Saregamapa season 5ல மட்டும் இப்படியெல்லாம் ட்விஸ்ட் ட்விஸ்டா எப்படிதான் வருதுன்னு தெரியல. ஏன்னா இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து நடுவர் அவர்கள் எந்திரிச்சு போயிட்டாங்களாம். கேட்கறதுக்கே டிஃப்ரெண்டா இருக்குல்ல. இதை பார்த்து தான் நானும் ஒரு யூடியூப் சேனலை வாட்ச் பண்ணேன். அதுல தான் அப்படி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்துச்சோ என்னமோ, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Saregamapa சீசன் 5ல இப்போ ரீசெண்டாக ஓல்ட் is gold round போயிட்டு இருக்கு. செம்மையா பெர்ஃபார்மன்ஸ், கெஸ்ட்டுமே செம்மையா பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போ இனியா பாடும்போது TL Maharajan அவங்க தான் கெஸ்டா வந்திருக்காரு. திடீர்னு என்ன நினைச்சாருன்னு தெரியல, மொமெண்ட் ஆஃப் செகண்ட்ல ஒரு மாதிரி அழுகுற மாதிரி அவர் ஆயிட்டாராம். அந்த அளவுக்கு டெப்தா அந்த பொண்ணு பாடிக்கிட்டே இருக்கு. அவரை ஒரு மாதிரி அந்த சாங் ஃப்ரீஸ் பண்ணனால எந்திரிச்சு வந்து வேகமா அப்ளாஸ் கொடுத்துருவாரோன்னு பயந்துட்டாராமா. ஏன்னா வந்து அந்த பொண்ணு திடீர்னு கூஸ் பம்ப்ஸ் வர மாதிரி பாடிட்டாங்களாம். இதெல்லாம் எப்போ எனக்கு நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த சீன் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு தான் சொல்றாங்க. அந்த யூடியூப் சேனல்ல எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. அது மட்டும் இல்லாம இனியா ஒரு பீக்குக்கு செம்மையா பாடிட்டு இருக்கவும் அவர் கண்ட்ரோல் பண்ணிட்டு கூஸ் பம்ப்ஸ் எல்லாம் அடக்கிட்டு உட்காந்துட்டே இருந்திருக்காரு. அப்படியே அந்த பொண்ணு செம்மையா பாடி பாடி அவரை இம்ப்ரெஸ் பண்ணிட்ட மாதிரி இருக்கு. அடுத்து ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஃபுல்லா சாங் முடியும் பொழுது சில குட்டி குட்டியான மிஸ்டேக்ஸ்லாம் வந்துச்சா, இதுதான் ஜட்ஜஸ்லாம் மேடையில சொல்லியிருப்பாங்க போல. ஸோ அதனால அவர் வந்துட்டு மேடையில இருந்து லைட்டா நகர்ந்து போனவர் அந்த பொண்ணை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது, பாட்டு ஒரு மாதிரி மயிர் கூச்சரிகிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு தனியா வெளியில கொஞ்ச நேரம் போயிருந்திருக்காரு. ஏன்னா சில சமயத்துல இது நடக்கும். கடவுள் பாட்டு பாடும்போதா இருக்கட்டும், பழைய பாடல்கள் மெட்டுள்ள பாடல்கள்லாம் பாடும் பொழுது சிலருக்கு எப்படி நடக்கும்னா கை கால்லாம் புல்லரிக்கிற மாதிரி இருக்கும். அவருக்கு அப்படி ஃபீல் வந்த மாதிரி சொல்றாங்க. பட் இது எந்த அளவுக்குன்னு தெரியல. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அவர் கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்து உட்காரும் பொழுது இனியாவுடைய பாடல்ல சில மிஸ்டேக்ஸ் எப்பயும் போல இருந்திருக்கு. அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா பரவாயில்ல ஒன்றும் இல்லைன்ட்டு அவர் மேடைக்கு போயிட்டு விஷ் பண்ணாத மாதிரி இருக்கு. பட் இனியா இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா டாப் 5ல செலக்ட் ஆயிருவாங்க. இதுல கமெண்ட்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பவித்ராவை செலக்ட் பண்றதுக்கு தான் எல்லாமே போயிட்டு இருக்கு, இனியா நல்ல பெர்ஃபார்மர் தான், முதல்ல சபேஷனை தூக்குங்க பே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் கருத்து தெரிவிச்சுட்டே இருக்காங்க. யாரு செலக்ட் ஆவாங்களோ ஆகலையோ, சுஷாந்திகா, சபேஷன், சிவானி, பவித்ரா, இனியா, செந்தமிழன் இவங்கள யாரோ இந்த டாப் 5க்குள்ள வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. எலிமினேஷன் ரவுண்ட் இல்ல. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய ரவுண்டுகளில் டாப் 5 மெம்பர்ஸை வரிசையாக செலக்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்க போறாங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.